ஆண்டவரின் விருப்பமே நம் விருப்பம். ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆண்டவரின் திருக்காட்சிக்கு பின் வெள்ளி. புனித ஆகதோ தமதுர்குஸ் நினைவு. மறையுரை சிந்தனை. ஆண்டவர் இயேசுவால் மட்டுமே தமது நோயை முழுமையாக நீக்க முடியும் என்று தொழுநோயாளர் நம்பியிருந்தார். மேலும் தனது நோய் என்னை விட்டு நீங்குவது ஆண்டவரின் விருப்பமாக இருக்க வேண்டும் என்பதிலும் அவர் தீரா ஆர்வம் கொண்டிருந்தார். ஆம், இன்று நம்மில் பலர் கடவுளின் விருப்பத்தை நாடாமல் நம் விருப்பம் நிறைவேற வேண்டும் என்று விரும்பி வாழ்வை தொலைத்து கொண்டிருக்கிறோம். அதையே இன்றைய முதல் வாசகம் கடவுள் நமக்கு நிலை வாழ்வை அளித்துள்ளார், இந்த வாழ்வு அவர் மகனிடம் இருக்கின்றது என்றும் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. எனவே நிலை வாழ்வை கொண்டிருக்கும் இயேசுவின் விருப்பத்தை நாடி நாம் நலம் பெற மன்றாடுவோம்.